இங்க வந்து தலைவரை நம்பி விஜய் அவரையும் அவர் மேல மக்கள் வச்சிருக்க அபிமானத்தையும் நம்பி வந்திருக்காரு. அதுக்கான வேலைகள் தொடர்ந்து நடக்க போகுது. அவர் தாங்க மூளை. மூளை ரெஸ்ட் எடுத்தா, மூளை யோசிச்சாதான் அது கோமா. கை கால்லாம் ரெஸ்ட் எடுத்தா அது பேர் மரத்து போனது. மூளை சொல்லிச்சுன்னா திரும்ப கை கால் வந்து ஒதுறிட்டு வேலை செய்யும். அதனால வந்து கை கால்கள் ரெஸ்ட் எடுக்கிறது பிரச்சனை கிடையாது. மூளை ஆக்டிவா இருக்க வரைக்கும் சத்தா தான் இருக்கும், எந்த ஒரு உடம்பா இருந்தாலும் சரி, கட்சியா இருந்தாலும் சரி. அதனால விஜய் சார் கட்சின்றது புதுசுங்க, அது ஒரு குழந்தை கட்சி. அது எழுந்துச்சு இப்பதான் வளர்ந்து நடந்து எழுந்து வருது. இதை மொத்தமாவே தலைவர் மேற்பார்வையில தான் இது நடக்கணும், அப்பதான் இது நடக்கும். இதை வந்து விட்டுட்டு அவுட் சோர்ஸ் பண்ணிட்டு அவர் வந்து அவர் பார்த்துக்குவார், இவர் இவர் பார்த்துக்குவார் நம்பி தலைவர் இல்லை. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவோ, ஜான் ஆரோக்கியசாமியோ, பிரசாந்த் கிஷோரோ, எந்த எக்ஸ்ஒய் ஜெட்டோ கேம் ஆஃப்டர் விஜய். இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து தலைவர் விஜய் வாங்க கட்சி ஆரம்பிக்கலாம்னு கூப்பிடல. அவர் கட்சி ஆரம்பிக்க முடிவு பண்ணாரு, கட்சி ஆரம்பிச்சாரு. அவரின் பால் ஈர்க்கப்பட்டு வந்தவங்க தான் இவங்கெல்லாம். இவங்க இருந்தாலும் வேலை நடக்கும், இல்லைனாலும் வேலை நடக்கும். திமுக வீழ்த்த வேண்டும் என்ற அனைத்து சக்திகளும் ஒண்ணு சேரணும். ஆமா, ஒண்ணு சேரணும், அதுல மாற்று கருத்தே இல்ல. வாங்க எல்லாரும் வாங்க. நீங்க அப்படின்னா வந்து சசிகலாவோ டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓ வந்து திமுக இல்லாத ஒரு கூட்டணி தானே, திமுக வேணாம் தானே நினைப்பாங்க. சேர்த்துக்கோங்க, அவங்களையும் சேர்த்துக்கோங்க, வாங்க. தளபதி விஜயோட தலைமையில ஒரு கூட்டணி அமைப்போம், அவர் முதல்வர் கேண்டிடேட்டா போட்டு வந்து சேருங்க. செய்வீங்களா? ஏன் திமுக வீழ்த்துறது தானே இங்க குறிக்கோள். திமுக வீழ்த்தணும், தளபதியோட முகம் வேணும், வாக்கு வேணும். ஆனா வந்து நாங்க வந்து நாங்க முதல்வர் வேட்பாளர்னா இது என்ன பாஸ்? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல பாஜகவை எதிர்த்து பாஜக கூட போமாட்டேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து இருபத்தஞ்சிலே போற நிலைமைக்கு வந்துட்டாங்க. சோ அந்த அளவுக்கு நலிவுற்று இருக்கிற நீங்க உங்களை பாருங்க, நீங்க பாவமான நிலைமையில இருக்கிறீங்க. நீங்க உங்களுடைய வாக்கு சதவீதம் மட்டும் இல்லாம தொந்த தொண்டர்கள் மனசுல கட்சியோட பேர் இழந்துகிட்டு இருக்கு. அம்மாவும் எம்ஜிஆரும் உருவாக்கின கட்சி இப்படி போதான்ற ஒரு ஹியூமிலியேஷன்ல இருக்கிறாங்க. மொத்தமா தாவேக்காலாம் கேபிட்டலைஸ் பண்ணிடாம நீங்க முழிச்சுக்கோங்க, பொழைச்சுக்கோங்கன்னு தான் சொல்லுவேன். டிவிக்கு ஆளுங்கட்சியா வருதா எதிர்கட்சியா வருதா ஃபுல் ஸ்வைப் அடிக்குதான்றதெல்லாம் நான் சொன்ன அந்த மூணு கோடி வாக்காளர்கள்ன்ற நம்பர்லேயே மக்களுக்கு புரியும். அதுக்கு மீறி மக்கள் செயல்பட்டுக்கிட்டோம், அவங்க வராட்டி அவங்க திருத்திக்கிட்டோம், முப்பத்தொன்னு ஜெயிச்சுக்கிட்டோம். இங்க யாருக்கும் கடைசி கடைசி எலெக்ஷன் இல்லைங்க, தாவேகாக்கு ஃபர்ஸ்ட் எலெக்ஷனு. இங்க நாங்க படிக்கிற ஒவ்வொரு பாலுமே எங்களுக்கு ஸ்கோர், டெபு மேட்ச். நீங்க தான் இந்த கடைசி மேட்ச் ஆடுறவங்க, குவாலிஃபயர்ல வெளில போய் நிக்கிறவங்க எல்லாம் அதிமுக திமுக அவங்க பார்த்து பயப்பட்டோம். தாவேகாக்கு அந்த பயம் கிடையாது. இதை தாண்டி ஜெயிச்சிருவாங்கன்றத சொல்ல வாய் வலிக்குது, வாய் பயப்படுதுன்றவங்க தான்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு அனந்தஜித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். பிரதர், இன்னைக்கு காலையில் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நேற்று மாநில செயற்குழு மீட்டிங் வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு காலையில் அரசியல் ஆலோசகர் அப்படிங்கிற ஒரு இடத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக அரசியல் ஆலோசகர் அப்படிங்கிற ஒரு இடத்துல பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து இருந்தாங்க. அவங்கள வச்சு ஃபங்க்ஷன்லாம் வந்து நடத்தினாங்க. பொதுக்குழு மீட்டிங் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடத்தினாங்க. அதில் நீட் தொடர்பாக பல எதிர்ப்புகளை TVK வந்து தெரிவித்தாங்க. அந்த இடத்துலையுமே பிரசாந்த் கிஷோர் வந்து இருந்தாங்க. ஆனால் தற்காலிகமாக விலகியிருக்காரு. மறுபடியும் நவம்பரில் வந்து மீண்டும் டிவிகேவிற்கு அரசியல் ஆலோசகராக வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. இது எப்போ அப்படின்னா பீகார் எலெக்ஷன்லாம் முடிச்சுட்டு November two thousand fif twenty five நவம்பரில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இப்போ நான் ஒரு வேலையை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த வேலையை நான் நாளைக்கு தள்ளி போடுறேன்னா வெற்றி ரெண்டு படி வந்து தள்ளி போகும். இப்போ ஆறு மாதம் வந்து தள்ளி போட்டிருக்காரு அப்படின்னா வெற்றி எப்படி சாத்தியம் ஆகுமா இல்லை தள்ளி போகுமா எப்படி?
நீங்க விஜய் சாரோட வெற்றியை வந்து பிரசாந்த் கிஷோரோட ஐபேக் நிறுவனத்தோட இணைச்சு பார்க்கறது வந்து நியாயமே இல்லை.
அவங்க தானே அழைச்சிட்டு வந்தாங்க.
அழைச்சிட்டு வர்றதுன்றது இப்போ வந்து ஒரு கேம்பெயின் கம்பெனின்றவங்க எப்படி ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன், ஒரு கட்சி வந்து இந்த பழியில பயணிக்கணும் அப்படின்னும் போது அதற்கான உறுதுணையாக இருக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியதான் வந்து ஒரு கேம்பெயின் கம்பெனி, போல் கம்பெனிஸ்ன்னு சொல்றது. அந்த மாதிரி ஒரு கம்பெனி பல கம்பெனிஸ் இருக்கு. அதுல ஒரு கம்பெனி தான் வந்து திரு பிரசாந்த் கிஷோர் அவர்களோடது. அவர் வந்து தற்காலிகமாக ஒரு பிரேக் எடுத்துக்கிறேன்னு சொன்னோடனே இது விஜய் சாருக்கோ தாவேக்காவோட வெற்றியோ தள்ளி போகுது, போஸ்ட்போன் ஆகுதுன்னு பார்க்கறதுல வந்து நியாயம் இல்லை. இது என்ன விஷயமா பேசிக்காக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ உடனடியாக அக்டோபர் கடைசியில் வந்து அங்கே அவங்களுடைய தேர்தல், மாநில தேர்தல் வந்து ஷெட்யூல் ஆயிடுச்சு. இது கடைசி மூணு மாசம் போது ஃபுல் ஃபிளட்ஜில் ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. பொலிட்டிக்கலி எக்ஸ்போஸ்டான ட்ரெயின்டான ஒரு டீமு, அந்த டீமில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி வந்து தாவேக்காக்கு இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அந்த டீம் இங்கேருந்து அங்கே போயிட்டு அவருக்கு ஃபுல் டைமாக ஒர்க் பண்ண போகிறாங்க. ஏன்னா வந்து போர்னு வரும்போது இந்த புலிகேசி படத்தில் ஒரு ஜோக் வரும், யானைப்படை எங்கேயா, அது திருவிதாங்கூர் மகாராஜா வீட்டு கல்யாணத்துக்கு போயிருக்கு, வாங்கி விட்டோம். அந்த மாதிரி நீங்கள் யானைப்படையை வந்து இன்னொருத்தர் கல்யாணத்துக்கு அமிச்சிட்டு போருக்கு போக முடியாது. அந்த மாதிரி பிரசாந்த் கிஷோரோட யானைப்படை இங்கே இருந்திருக்கலாம். அவங்க இருந்தும் தேவைப்படுவாங்கல்ல அவங்களுடைய களப்போரும் போது அதை முடிச்சுட்டு நான் நவம்பருக்கு மேலே திரும்ப அனுப்பிச்சிடுவேன். இந்த மூணு மாத காலம் அவங்களோட உதவி எனக்கு அங்கே அதிகமாக தேவைப்படுதுன்றது தான் பாயிண்ட். இது இவ்வளவுதான். இதில் விஜய் சாரோட வெற்றிக்கோ இல்லை பிரசாந்த் கிஷோர் விஜய் சாரோட நட்பு முறிவுன்றதுக்கெல்லாம் எந்த விஷயமும் கிடையாது. எந்த பொலிட்டிக்கல் கேம்பெயின் கம்பெனி இல்லைனாலும் பிரசாந்த் கிஷோர் உதவி பண்ணல, கூட ஒர்க் பண்ணலனா கூட விஜய் சாரோட பயணம் வேற. பிரசாந்த் கிஷோரை நம்பி கட்சி ஆரம்பிக்கலைங்க, அவரை நம்பி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. மக்கள் அவர் மேல வச்சிருக்க அபிமானத்தை நம்பி கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ கேம்பெயின் கம்பெனி இது எல்லாமே வந்து மக்களை தாண்டி தான் இருக்கிறதுலே பெரிய சக்தி ஜனசக்தி, அதை தாண்டி தான் இதெல்லாம் பெரிய பாதிப்புலாம் இருக்கு.
பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறது ஓகே. தொடர்ச்சியாக நான் வந்து ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கும் பிரேக் எடுத்துட்டு பண்ண போகிறதுக்கும் வித்தியாசம் வந்து இருக்குது. ஆறு மாதம் அவர் இல்லாமல் ஒரு அவரோட சொந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இங்கே வருது அப்படிங்கிறப்போ அந்த ஆறு மாதம் ஒரு கேப் விழுவது இல்லை. அதுவும் தேர்தலுக்கு உண்டான ஒரு பத்து மாதங்களுக்கு முன்னாடி, ஒரு வருஷம்னா கூட பரவாயில்ல, ஒன்றரை வருஷம்னாலும் கூட பரவாயில்ல. இப்போ ஆறு மாசத்தை நடுவில் பிரேக் பண்ணிட்டு மறுபடியும் இருக்கக்கூடிய நாலு மாசத்துல பிடிச்சிட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை.
இதுதான் பதில் சொன்னேன். இது வந்து பிரசாந்த் கிஷோரோட தேர்தல் கிடையாது, இது பிரசாந்த் கிஷோரோட களம் கிடையாது.
பட் வழிகாட்டுதல் அப்படிங்கிற பேர்ல பிரசாந்த் கிஷோர் இருக்கார்ல.
இது இல்லைங்க, இங்க வந்து தலைவர் ஒண்ணுதான், தளபதி தான் தலைவர். அவருக்கான பல்வேறு கட்ட தளபதிகள், களத்துல இருக்கக்கூடிய தளபதிகள் வந்து வேற வேற இடத்துல வேற வேற ஆட்களா இருக்கலாம். இப்போ வந்து ஒருத்தருக்கு ஒரு ஒரு வேலை கொடுத்துருப்பாங்கங்க. அது ஐடி விங்கா இருக்கலாம், வார் ரூமா இருக்கலாம், இல்லை வந்து ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபார்ம் பண்றதா இருக்கலாம்.
இந்த வேலைகள்ல வந்து ஒருத்தர் இல்லைன்னா அந்த இடத்துக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் தான் வரும். செஸ் வச்சு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ராஜா அசைய மாட்டார். ராஜா உட்கார்ந்த இடத்துல உட்காந்துருப்பாரு. அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சிப்பாய்களோ மந்திரிகளோ தளபதிகளோ யானைகளோ வந்து போய் போர் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு கட்டத்துல ஒரு தளபதி விழுந்தா கூட ராஜா என்ன செய்வாரு? கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சிப்பாயை எதிர்பக்கம் கொண்டு போய் அதை ராணியாவோ தளபதியாவோ மாத்திக்க தான் முயற்சி பண்ணுவார். இதுதான் ராஜாவோட சாமர்த்தியமா இருக்கும். ஸோ ஒரு தளபதி விடுப்புல போறதெல்லாம் கட்சியவே வந்து குந்தகம் பண்ணிடும், வெற்றி வாய்ப்பே தள்ளி போட்டுருன்னு சொல்றதெல்லாம் வந்து நான் தான் சொல்றேன். அது இல்ல, இங்க வந்து தலைவரை நம்பி விஜய் அவரையும் அவர் மேல மக்கள் வச்சிருக்க அபிமானத்தையும் நம்பி வந்திருக்காரு. அதுக்கான வேலைகள் தொடர்ந்து நடக்க போகுது. அவர் தாங்க மூளை. மூளை ரெஸ்ட் எடுத்தா, மூளை யோசிச்சாதான் அது கோமா. கை கால்லாம் ரெஸ்ட் எடுத்தா அது பேர் மரத்து போனது. மூளை சொல்லிச்சுன்னா திரும்ப கை கால் வந்து ஒதுறிட்டு வேலை செய்யும். அதனால வந்து கை கால்கள் ரெஸ்ட் எடுக்கிறது பிரச்சனை கிடையாது. மூளை ஆக்டிவா இருக்க வரைக்கும் சத்தா தான் இருக்கும், எந்த ஒரு உடம்பா இருந்தாலும் சரி கட்சியா இருந்தாலும் சரி. அதனால விஜய் சார் ஆக்டிவா இருக்காரு, அதுக்கும் இதுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. தவறும் இன்னொரு பதிலும் சொல்லலாம். இந்த ஆறு மாத காலம் விஜய் சார் வந்து களத்துல இறங்க போறாரு. மக்களை சந்திக்கும் போது இவர் முதல்ல மக்கள்கிட்ட இருந்து பிரச்சனைகள்லாம் தெரிஞ்சுக்க போறாரு. ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷனா பிரைமரி சோர்ஸா மக்கள்கிட்டே போறாரு. இந்த மாதிரி பிரைமரி சோர்ஸ் இல்லாதவங்க, மக்களை போய் சா பார்க்க மனசு இல்லாதவங்க, இன்ஃபேக்ட் சொல்ல போனா தன்னுடைய ஆட்சியில கொடுங்கோல் ஆட்சியில போலீஸ்காரன் அடிச்சு ஒருத்தன் செத்து போயிட்டா கூட அவனை போய் பார்க்க கூட டைம் இல்லாத மாதிரி அரசியல்வாதிகளுக்கு தான் வந்து இந்த மாதிரி பொலிட்டிக்கல் கேம்பெயின் கம்பெனி எல்லாம் வேணும்.
பெருந்தன்மையா மன்னிப்பு கேட்கறது, அதுவும் சிஎம்ங்கிற ஒரு இடத்துல இருந்துகிட்டு அப்படிங்கறது அதையும் பார்க்கணும் இல்லையா?
இல்ல எனக்கு புரியல, நீங்க கொலை பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டா சரியாயிடுமா?
இல்ல பெருந்தன்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா
ஏங்க இதுல என்னங்க பெருந்தன்மை இருக்கு? இது வந்து குற்ற அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு போய் கூட நிக்கிறதானேங்க தார்மீகமா இருக்க முடியும். கொலை பண்ணிருக்காங்க. நான் என்ன திரும்ப திரும்ப நான் கேட்டுட்டு இருக்கிற கேள்வி ஒண்ணுதான். இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் இது ஃபர்ஸ்ட் வாட்டி கிடையாதுங்க. ஜெயராஜ் பிலிக்ஸ்லயே வந்து நம்ம இரண்டாயிரத்தி இருபதுலயே பார்த்தோம். இதை தொடர்ந்து இந்த அஞ்சு வருஷ காலத்துல இருபத்தி நான்கு லாக்அப் டெத்ஸ், கஸ்டோடியல் டெத்துன்னு சொல்றாங்க.
இல்ல, அப்ப டிஎம்கே இல்ல.
ஆமா, இல்ல அப்ப நடந்திருக்குங்க, தமிழகத்துல தானே இருந்தீங்க எல்லாரும். அதை சொல்லிலாம் ஆட்சிக்கு வரும். இந்த ஐந்தாண்டு காலத்துல என்ன சட்டம் போட்டிருக்கோம்? ஒரு கஸ்டோடியல் டெத்து, லாக்அப் டெத்து, இல்ல போலீஸ் அட்ராசிட்டின்னு ஒண்ணு நடந்தா அதுக்கு சட்டம் போடணுமா இல்லையா? நீங்க சட்டமன்றத்தில் தானே இருக்கிறீங்க. சட்டம் போடாம இன்னைக்கும் வந்து நிக்கிறான்னா அவர் ஏன் அரெஸ்ட் பண்ணீங்கன்னு கேக்குறாங்க அவங்க காவலாளிகளோட மனைவிகள் வந்து. மேலதிகாரி சொல்றது தானே செஞ்சோன்னு. மேலதிகாரி இல்ல, கடவுளே சொன்னாலும் ஒரு உயிரை தண்டிக்கிறதுக்கோ வதைக்கிறதுக்கோ உனக்கு உரிமை கிடையாது. அரெஸ்ட் பண்ணு, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணு, கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணு, அவங்க சொல்றதை செய்யணும். மீறி அடிச்சு அவனுக்கு ஒண்ணு ஆச்சுன்னா நீ உன் குடும்பம் ஜென்மத்துக்கு கவர்மெண்ட் நினைக்கூடாது, ஜென்மத்துக்கு களி தின்னணும்னு சொன்னா எந்த காவலாளியாவது எஸ்பி இல்ல டிஜிபி சொன்னா கூட செய்வானாங்க? இந்த சட்டம் ஏற்ற தவறுனது யாரு? யார் அப்ப இந்த கொலைக்கு தார்மீகமா பொறுப்பேற்கணும்? சரி, அப்படிதான் ஃபோன் பண்ணி நீங்க அஜித்குமார் குடும்பத்துக்கு மன்னிப்பு கேட்டுட்டீங்க. மீதி செத்து போன இந்த இருபத்தி மூணு பேர், இந்த ஆட்சி வந்து இருபத்தி மூணு பேருக்கு என்ன மன்னிப்பு கேட்டீங்க? என்ன நிலப்பாட்டா கொடுத்தீங்க? எங்க காசு கொடுத்தீங்க? சரி, ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் கேஸ் சிபிஐல கொடுத்தீங்களே, எங்க முடிக்கி விட்டீங்க? கேஸ் எங்க முடிஞ்சிச்சு? சார்ஜ் ஷீட் ஏன் ஃபைல் பண்ணல? அவங்களுக்கு ஏன் இன்னும் சம்பளம் போயிட்டு இருக்கு? கேட்பேன்ல நானு. ஸோ இதெல்லாம் வந்து மீடியா லைட்டுக்கு வந்துட்டதால ஃபோன் கால் பண்ணி மன்னிப்பு கேட்கிறாரு. அது கூட பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் கால் வாய்ஸ் கால் மன்னிப்பு கேட்கிறாரு. அதே அவங்க கட்சிக்காரங்க வந்து மக்களை நோக்கி பயணம்னு பண்ணாக்கா வீடியோ காலில் போய் பேசுறாரு. வீடியோ கால் பேச கூட டைம் இல்லாத அளவுக்கு தான் சீரியஸா இருக்கிறாங்க. அதனால வந்து அந்த கதையெல்லாம் இங்க சொல்லாதீங்க. I am not buying that. அது தப்பு. அதுக்கு நம்ம முதல்வரும் தமிழக அரசும் பொறுப்பேற்று இப்பவாது இருக்கக்கூடிய இந்த எட்டு மாத காலத்தையாவது நூத்தி பத்து விதியின் கீழாவது ஒரு சட்டம் ஏற்றுங்க. இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்கு? போலீஸ் அராஜகத்தை இப்படியே கட்டவிழ்த்து விடுவீங்களா? இதனால யாருக்கு வேணா நடக்குங்க. அதனால அந்த வந்து கட்டவிழ்த்து விட்டப்பட்ட அந்த வன்முறையை கட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு ஒரு சட்டம் ஏற்றணும். அதை ஏற்றாத, அதுக்கு முன்னெடுக்க எடுக்காத அனைவருமே இதில் குற்றவாளிகள் தான் நான் சொல்லுவேன்.
ஓகே, இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோமே, பிரசாந்த் கிஷோரனுடைய இந்த விஷயத்துக்கு. இப்போ பிரசாந்த் கிஷோர் இந்த ஆறு மாத விலகலுக்கு பின்னணியில ஏதாவது காரணங்கள் இருக்குமா? ஏன்னா எலெக்ஷன் இருக்கு, அதனால இந்த ஆறு மாதத்துல வந்து ஒர்க் பண்ணல அப்படிங்கிறது ஒரு காரணம். ஏன்னா இவர் இதுக்கு முன்னாடி வந்து பிஜேபிக்கெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நேத்து விஜய் அவர்கள் பேசின பேச்சும் வந்து பிஜேபி கூடயும் ஏடிஎம்கே கூடயும் டிஎம்கே கூடயும் கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஏதாவது கேம் பிளே பண்றாங்க அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கலாமா எப்படி?
இல்ல, பேசிக்கா சொன்னீங்கன்னா இந்த எல்கேஜி படத்துல டைலாக் வரும், கார்பரேட் தானே, காசு யார் கொடுத்தாலும் வேலை செய்வீங்க அப்படின்னு சொல்லி முடிக்கலாம். ஆனா அதையும் தாண்டி பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கும் தளபதி விஜய்க்கும் வந்து ஒரு நட்பு இருக்கிறதா பார்க்க முடியுது. ஏன்னா பல தலைவர்களோட ஸ்டேஜை பகிர்ந்துக்காத ஒருத்தர் வந்து இங்க ஸ்டேஜை பகிர்ந்துக்கிட்டு தாவேக்காவுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க பேசினதை பார்த்துருந்தோம். அது ஒரு பக்கம். எப்பயுமே நம்ம கட்சிக்குள்ள ஒருத்தன் வரானாதான் நீங்க வந்து இவர் பாஜக அமைச்சிருக்குமா, அதிமுக அமைச்சிருக்குமா, திமுக அமைச்சிருக்குமா, அஜெண்டா ட்ரிவனா இருப்பானான்னு யோசிக்கணும். வெளியில போனா பிரச்சனை கிடையாது. வெளியில இருக்க யாருமே வந்து தாவேக்காக்கு குந்தகம் விளை வச்சிட முடியாது. Point two. மூணாவது, இவங்கெல்லாம் குந்தகம் விளைவிக்கிற நிலைமையில தவெக இருக்கும்னாக்கா அது ஒரு காமெடி. ஏன்னா அங்க கட்சின்றது புதுசுங்க, அது ஒரு குழந்தை கட்சி. அது எழுந்துச்சு இப்பதான் வளர்ந்து நடந்து எழுந்து வருது. இதை மொத்தமாவே தலைவர் மேற்பார்வையில தான் இது நடக்கணும், அப்பதான் இது நடக்கும். இதை வந்து விட்டுட்டு அவுட் சோர்ஸ் பண்ணிட்டு அவர் வந்து அவர் பார்த்துக்குவார், இவர் இவர் பார்த்துக்குவார் நம்பி தலைவர் இல்லை. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவோ, ஜான் ஆரோக்கியசாமியோ, பிரசாந்த் கிஷோரோ, எந்த எக்ஸ்ஒய் ஜெட்டோ கேம் ஆஃப்டர் விஜய். இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து தலைவர் விஜய் வாங்க கட்சி ஆரம்பிக்கலாம்னு கூப்பிடல. அவர் கட்சி ஆரம்பிக்க முடிவு பண்ணாரு, கட்சி ஆரம்பிச்சாரு. அவரின் பால் ஈர்க்கப்பட்டு வந்தவங்க தான் இவங்கெல்லாம். இவங்க இருந்தாலும் வேலை நடக்கும், இல்லைனாலும் வேலை நடக்கும். தலைவர் தான் முக்கியம், மூளை நல்லா வேலை செய்யும், அது போதும்னு சொல்றேன்.
ஓகே, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு காலையில கொடுத்த செய்தியாளர் சந்திப்புல ஒத்த கருத்துக்கள் உடையவர்கள் அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்காருல்ல, அது எப்படி வரல அப்படிங்கிற ஒரு ஆதங்கமா இல்லை விமர்சனம் பண்ணதுக்கு உண்டான பதிலா?
இல்லை முத அது வந்து முழுசா அந்த விமர்சனத்தை பார்த்தீங்கன்னா அதிமுக விமர்சனம் பண்ணி எல்லாரும் வளர்ந்துட முடியும்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னாங்க. முதல்ல இன்னைக்கு அதிமுக தான் வளர வேண்டிய ஒரு சூழ்நிலையில டிகேயிங் பார்ட்டியா போயிட்டு இருக்கு. அதிமுக வந்து சரிவை நோக்கி, கடும் சரிவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஸோ அவங்க தான் அதை தடுத்து நிறுத்தணும். அது அவரு அவர் புரிஞ்சுக்கிட்டா சரி, அவருக்கு தெரியாம இருக்காது, அவர் ரொம்ப கிளவர் பாலிட்டிஷியன். அதை தாண்டி அதி திமுக வீழ்த்த வேண்டும் என்ற அனைத்து சக்திகளும் ஒன்று சேரணும். ஆமா, ஒன்று சேரணும், அதுல மாற்று கருத்தே இல்லை. வாங்க எல்லாரும் வாங்க. நீங்க அப்படின்னா வந்து சசிகலாவோ டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓ வந்து திமுக இல்லாத ஒரு கூட்டணி தானே, திமுக வேணாம் தானே நினைப்பாங்க, சேர்த்துக்கோங்க, அவங்களையும் சேர்த்துக்கோங்க, வாங்க. தளபதி விஜயோட தலைமையில் ஒரு கூட்டணி அமைப்போம், அவர் முதல்வர் கேண்டிடேட்டா போட்டு வந்து சேருங்க.
செய்வீங்களா? ஏன் திமுக வீழ்த்துறது தானே இங்க குறிக்கோள். திமுக வீழ்த்தணும், தளபதியோட முகம் வேணும், வாக்கு வேணும். ஆனா வந்து நாங்க வந்து நாங்க முதல்வர் வேட்பாளர்னா இது என்ன பாஸ்? நீங்க உங்க மேல குற்றச்சாட்டு இல்லாமலாம் இல்ல. இன்னைக்கு சொல்லக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுகளும் அங்கேயும் இருக்கு. நீங்க இங்க வந்து எனக்கு அரக்கோணத்துல வந்து ஒரு கேஸ் சொன்னீங்கன்னா பெண்களை இழிவா நடத்துறதை நான் பொள்ளாச்சி சொல்லுவேன். இன்னைக்கு நீங்க வந்து சிவகங்கையில நடந்த போலீஸ் அட்ராசிட்டியை சொன்னீங்கன்னா நான் ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் சொல்லுவேன். இன்னைக்கு நீங்க நீங்க நடக்கக்கூடிய எல்லா கிரைமுக்குமே பின்னாடி அங்கேயும் ஒரு கிரைம் இருக்கு. இங்க அண்ணா யூனிவர்சிட்டி சொன்னீங்கன்னா அங்கேயும் அந்த மாதிரி ஒன்று இருக்கு. இங்க போலீஸ் அட்ராசிட்டி சொன்னா அங்க துப்பாக்கி சூடு தூ- தூத்துக்குடி சொல்லுவேன். ஸோ இவங்க வந்து மோசமான ஆட்சி, அது ஒன்றும் வந்து காமராஜர் ஆட்சி பாலும் தேனுலாம் ஓடலை, அதுவும் ஈக்குவலி ஒஸ்ட் தான். இன்னைக்கு அவங்களே நலிவடைஞ்சு நசுங்கி போயிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க அவங்களுடைய பாவப்பட்ட நம்ம சாரி ஸ்டேட் ஆஃப் அஃபேர் எப்படி இருக்குன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜகவை எதிர்த்து பாஜக கூட போமாட்டேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து இருபத்தஞ்சிலே போற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு நலிவுற்று இருக்கிற நீங்க உங்களை பாருங்க, நீங்க பாவமான நிலைமையில இருக்கிறீங்க. நீங்க உங்களுடைய வாக்கு சதவீதம் மட்டும் இல்லாம தொந்த தொண்டர்கள் மனசுல கட்சியோட பேர் இழந்துகிட்டு இருக்கு. அம்மாவும் எம்ஜிஆரும் உருவாக்கின கட்சி இப்படி போதான்ற ஒரு ஹியூமிலியேஷன்ல இருக்கிறாங்க. மொத்தமா தாவேக்காலாம் கேபிட்டலைஸ் பண்ணிடாம நீங்க முழிச்சுக்கோங்க, பொழைச்சுக்கோங்கன்னு தான் சொல்லுவேன் நான்.
இப்போ சமீபத்தில் நேற்று பேசின அந்த ஸ்பீச் ரிலேட்டபுளாக வந்து மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் சொன்னாங்கல்ல, வீட்டுக்கு ஒரு உறுப்பினர், தெருவுக்கு ரெண்டு ஒரு நிர்வாகிகள், அது டிவிகேனால பாசிபிள் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயம்தான். மூணு கோடி வாக்குகள் இது பண்ணுனா கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தார்ல. லிட்டரலாக அவரோட ஸ்பீச் எப்படி இருக்குன்னா அதுக்கு வந்து பாசிபிள் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எடுத்தவொடனே ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படிங்கிறது வந்து விஜய் அவர்கள் கொடியை அறிமுகப்படுத்தின நாட்கள்லேருந்தே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எதிர்கட்சியாகவும் வர முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அந்த மூத்த பத்திரிகையாளர் வந்து குறிப்பிட்டு வந்து பேசியிருந்தார். இப்போ இந்த ரெண்டு கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க மொ- சொன்ன முதல்ல அந்த மூத்த பத்திரிகையாளர்ன்றவர் மிஸ்டர் ரங்கராஜ் பாண்டே. எனக்கு அவர் மேல பெரும் மதிப்பு உண்டு. அவர் நல்ல ஒரு என்னங்க அது அவர் தானேங்க இந்த இன்டர்வியூல பேசினார்.
பேரை ஓப்பனா சொல்லிட்டீங்க.
என்ன இதில் மூடி மறைக்க வேண்டியது இருக்கு? ஏதாவது தப்பாவோ இல்லை வந்து ஏதோ ஒரு கள்ள தொடர்பாக இருந்தால் அவரா இவரான்னு சொல்லலாம். அரசியலுங்க, இதை ஓப்பனாக பேசுறது தான் நல்லா இருக்கும். அவர் தான் வந்து நீங்கள் சொல்கிற அந்த மூத்த பத்திரிகையாளர். நான் அந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்தா நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் அவர் சொல்லியிருந்தார். ஸோ நான் அவர் அசியம் பண்ணி பதில் சொல்கிறேன். அவர் மேலே எனக்கு பெரிய மதிப்பு இருந்தது. அவர் ஜேர்னலிஸ்ட்டாக நீங்கள் சொன்ன மூத்த பத்திரிகையாளராக இருந்த வரைக்கும். இப்போ அவர் ஒரு நரேஷன் செட்டர். ஏதோ ஒரு கட்சி, எதுக்கு ஏதோ ஒரு கட்சி, பாஜகவிற்கு ஆதரவாக ஏதோ ஒரு நரேஷன் செட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அது வந்து அதிமுக கூட்டணி கொண்டு போறதா இருக்கலாம், அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள விஜய் சாரை நுழைக்கிறதா இருக்கலாம், விஜய் சாரால் தனியாக ஜெயிக்க முடியாதுன்ற ஒரு நரேஷனை செட் பண்றதா இருக்கலாம். ஆனா இதுல வருந்தக்கூடிய விஷயம் என்னன்னா, அவருக்கு இருக்க க்ரௌடு வந்து ரொம்ப சின்ன க்ரௌடு, ஒரு மூணு பர்சன்ட் க்ரௌடு. ஆனா அந்த க்ரௌடெல்லாம் வந்து
இந்த மூணு பர்சன்டேஜ் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினோரு பர்சன்டேஜா மாறுனுச்சு.
நான் சொன்ன மூணு பர்சன்டேஜ் வேற, அந்த மூணு பர்சன்ட் மக்களுக்கு புரியும். அந்த மூணு பர்சன்ட் க்ரௌட் அவர் வச்சிருக்காரு. ஸோ அவங்களுக்கு வந்து இதெல்லாம் பார்க்கும்போது சில கிச்சிக்கலாம், ஆஹா ஓஹோ நல்லா சொல்லிட்டார் நம்ம ரங்கராஜ் பாண்டியன். ஆனா அது கள நிலவரம் கிடையாது. அவருடைய ஸ்டேட்மெண்ட்ஸ்லேயே பல முன்னுக்கு பின்னான ஸ்டேட்மெண்ட் இருக்கு. மோடி நானூறு சொன்னாரு, அப்படி சொன்னாதான் இருநூத்தம்பது ஜெயிப்பாருன்னு சொன்னார். ஆனா அன்னைக்கு அவர் என்ன சொன்னாரு, இல்ல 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 நானூத்தொன்னு நானூத்தொன்னு அவரும் தான் குச்சிக்கிட்டு இருந்தாரு. ஒரு ஒரு சர்வே எடுக்கும் போதும் பாத்தீங்கன்னா சம்பந்த சம்பந்தம் இல்லாம நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
இந்த அதிமுக பாஜக கூட்டணி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வந்த நம்பர்ல பாத்தீங்கன்னா அதிமுக ஆல்மோஸ்ட் வாஷ் அவுட்னாரு. அதிமுக பாஜக கூட்டணி வந்தோடனே பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு தனியா ஒரு நம்பரு, அதிமுகவுக்கு பாஜகவுக்கு தனியா ஒரு நம்பரு, முதல்வரை ஸ்டாலினை மிஞ்சும் நம்பர்லாம் சொல்லி அவரால் என்ன முடியுமோ அப்படி முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரியான மூத்த பத்திரிகையாளர்கள் டேர்ன்டு நரேஷன் செட்டர்ஸ் எல்லாம் வந்து அவங்க யார் ஆதரவாக இருக்காங்களோ அவங்களுக்காக ஏதோ ஒன்று பேசுவாங்க, அதை சீரியஸாக எடுத்துக்காதீங்க. பட் அவர் சொன்னதுல நீங்க கேட்ட கேள்வியில் ஒரு சீரியஸான பாயிண்ட் இருக்கு. இந்த வீட்டுக்கு ஒரு வாக்காளரும் தெருவுக்கு ரெண்டு நிர்வாகி அப்படின்றது வந்து கட்சியோடைய ரோட் மேப். எப்பயுமே வந்து ஒரு பிளான் செட் பண்ணுங்க, ஒரு டார்கெட் செட் பண்ணுங்க, அப்பதான் அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் அச்சீவ் பண்ணுவீங்கன்னு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ற பசங்களுக்கு சொல்லுவோம். Without plan you are not going anywhere. ஒரு பிளான் வச்சோம்னா முப்பது நாள் இந்த புக்கை படிப்புன்னு வச்சேன்னா குறைஞ்சது அறுபது நாள் இந்த புக்கை படிச்சிருவேன். பிளானே இல்லைன்னா அந்த புக்கு அங்கேயே டேபிள் மேலேயே கிடக்கும், அறநூறு நாள் ஆனாலும் ரெண்டு அட்டம் ஆனாலும் ஒன்று சொல்லுவாங்க. அது போல எப்பயுமே ஒரு பிளான் வைக்கணும், அதை நோக்கி முயற்சி பண்ணணும். ஐம்பது சதவீதம் மினிமம் கேரண்டி, அதுக்கு மேலே அறுபது எழுபதெல்லாம் போனஸ். இதுதான் லாஜிக். அதை தான் சொல்றாரு, ஒரு நானூறு வச்சதால தான் இரநூத்தம்பது ஜெயிச்சார்னு. ஆனா இது பிளான் மட்டும் கிடையாது. வீட்டுக்கு ஒரு வாக்காளர்ன்றது கிட்டத்தட்ட ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு உண்மை. நீங்க எந்த வீட்டில் போய் கேட்டாலும் மகளிர்கள், தாய்மார்கள், பெண்கள், பெண் குழந்தைகள் அவரை ஆதரிக்கிறாங்க. இளைஞர்கள் ஆதரவு பெருசா இருக்கு. இந்த இளைஞர்கள் ஆதரவுன்றது ஒரு நம்பரா சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எலெக்ஷன்ல போலான நம்பர்ஸ்ல ரெண்டு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் முப்பது வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய வாக்காளர்கள் தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலில் ரெண்டரை கோடி கிட்டத்தட்ட வாக்காளர்கள் முப்பது வயசு கீழே. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு நடுவுல ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் புது வாக்காளர்கள் வரப்போறாங்க. கிட்டத்தட்ட மூன்றரை கோடி வாக்காளர்கள் under thirty, most of them facing first or second election. இவங்கெல்லாம் சேஞ்ச் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்களா? நீங்க சொல்லக்கூடிய அந்த சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டவங்க, இன்னும் எம்ஜிஆர் வாட்சி ஓடிக்கிட்டு இருக்கு, அவர் சமாதியில காது வச்சு கேட்கறவங்க பிரச்சனை இல்லை. மூணு கோடி வாக்காளர்கள் முப்பது வயசு கீழே சேஞ்சை ப்ரிஃபர் பண்ற ஒருத்தன், விஜய் சாரை புரிஞ்சிக்கக்கூடிய ஒருத்தன், நீங்க சொல்லக்கூடிய இந்த சோசியல் மீடியாலேயோ இல்லை இந்த சேஞ்ச் பாலிடிக்ஸோ எதிர்பார்க்கக்கூடிய ஒருத்தன் இருக்கிறான். இந்த மூன்றரை கோடி வாக்காளர்கள்ல மூணு கோடி கேபிட்டலைஸ் ஆயிட்டா என்ன ஆகும்ன்றது தான் இவங்க எல்லாருடைய பயம். அது திமுக தலைவரோ அதிமுக தலைவரோ இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய நீங்க சொன்ன அந்த மூத்த பத்திரிகையாளருக்கோ அதுதான் பயம். மூணு கோடி வாக்கு அட் his disposal, இதை எப்படி நரேஷனை மாத்துறது, இது எப்படி குழப்புறதுன்றதான். அதனால இந்த மூணு கோடி நடக்கும். இந்த கட்சி கட்டமைப்பு தான் அதை தெருவுக்கு ரெண்டு நிர்வாகின்னு கிரவுண்ட் லெவலில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முயற்சி, அதெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டோம். இந்த மூணு கோடியை எப்படி கேபிட்டலைஸ் பண்ணணும், இந்த மூணு கோடி எப்படி நிகழ்த்தணும், இது எப்படி மேலே கொண்டு போகணும், இல்லை இதை கடைசி நேரத்தில் எப்படியா திருக்கி எதிரில் ட்ரை பண்ணுவாங்களா, அதெல்லாத்தையும் சரி கட்ட வேண்டியது தாவைக்கோட வேலை. அதை அவங்க பண்ணட்டும். இதோட ப்ரூஃப் எலெக்ஷன் ரிசல்ட்ல கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்பர்ஸ் இந்த நம்பர்ஸ் தான். இருபத்தி நாலுல தவெக நிற்காததுனால இந்த நம்பர்ஸ் உங்களுக்கு தெளிவாக தெரியல. பட் இப்படி ஒரு நம்பர் கிரவுண்ட்ல இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். அது வந்து அதுதான் பயமே இங்கே நான் புரிஞ்சுக்கிறேன்.
எதிர்கட்சியாகவும் வர முடியாது, ஆளும் கட்சியாகவும் வர முடியாது அப்படின்னு சொன்ன அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அது நியாயமானதா?
ஆமா, கரெக்ட் தான். பாஜகவால வர முடியாதுல்ல, பாஜகவால எதிர்கட்சியா வர முடியாது, ஆளுங்கட்சியா வர முடியாது, அது கரெக்டாக சொல்லியிருக்காரு.
இல்லை, கரெக்டு தான். அது ஏடிஎம்கே தான் முதலமைச்சர் வேட்பாளர் அங்கே, ஓகே. இங்கே TVK
TVK அதாங்க, TVK பிரச்சனை TVK பார்த்துக்கிட்டாங்க. அவர் பாஜக தானே ஒர்க் பண்றாரு. பாஜக சொல்லிட்டாங்க, இது அங்க போய் சொல்ல வேண்டிய ஸ்டேட்மெண்ட்டை மாத்தி இங்க சொல்லிட்டாரு. TVK ஆளுங்கட்சியா வருதா எதிர்கட்சியா வருதா ஃபுல் ஸ்வைப் அடிக்குதான்றதெல்லாம் நான் சொன்ன அந்த மூணு கோடி வாக்காளர்கள்ன்ற நம்பர்லேயே மக்களுக்கு புரியும்.
அதுக்கு மீறி மக்கள் செயல்பட்டுக்கிட்டோம், அவங்க வராட்டி அவங்க திருத்திக்கிட்டோம், முப்பத்தொன்னுல ஜெயிச்சுக்கிட்டோம். இங்க யாருக்கும் கடைசி கடைசி எலெக்ஷன் இல்லைங்க, தாவேகாக்கு ஃபர்ஸ்ட் எலெக்ஷனு. இங்க நாங்க படிக்கிற ஒவ்வொரு பாலுமே எங்களுக்கு ஸ்கோர், டெபு மேட்ச். நீங்க தான் இந்த கடைசி மேட்ச் ஆடுறவங்க, குவாலிஃபயர்ல வெளில போய் நிக்கிறவங்க எல்லாம் அதிமுக திமுக அவங்க பார்த்து பயப்பட்டோம். தாவேகாக்கு அந்த பயம் கிடையாது. இதை தாண்டி ஜெயிச்சிருவாங்கன்றத சொல்ல வாய் வலிக்குது, வாய் பயப்படுதுன்றவங்க தான் இந்த மாதிரி நரேஷன்லாம் செட் பண்ணுவாங்க. அதை தேர்தலில் பார்த்துக்கலாம், களத்தில் சந்தி.
ஓகே, ரெண்டாவது ஒரு விஷயம், இந்த சுற்றுப்பயணங்கள் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கல்ல. இதுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் வந்து பண்ணுவார். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து ஸ்டாலின் அவர்கள் நமக்கு நாமே அப்படின்ட்டு பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோரில் என் மண் என் மக்கள் யாத்திரையை வந்து அண்ணாமலை சார் வந்து பண்ணாங்க. இப்போ சுற்றுப்பயணம் போய் தான் வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலையில தமிழக கட்சிகள் வந்து இருக்கா? விஜய் சாரை விட்டுருவோம், அவங்களுக்கு வந்து முதல் தேர்தல் அப்படிங்கிறது ஏடிஎம்கே அதை பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ அது பண்ணி தான் ஜெயிச்சாகணுங்கிற சுச்சுவேஷனில் இருக்காங்களா, இல்லை இதுவும் ஒன் ஆஃப் the பிரச்சார வழி அப்படிங்கிற வேவ்ல போகிறாங்களா?
இல்லைங்க, ஆக்சுவலி இந்த சுற்றுப்பயணம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு லேர்னட் பாப்புலேஷன். நம்ம மக்கள் வந்து நீங்கள் படித்தவன் படிக்காதவன் தாண்டி எல்லாம் எஜுகேட்டட், பொலிட்டிக்கலி வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடியவங்க. தலைவர் களத்துக்கு வராமல் அங்கே இருக்கக்கூடிய கள பிரச்சனைகளை பார்க்காம கட்சியும் கட்டமைப்போட இன்டாக்டாக இருக்காது, மக்களுக்கும் அபிமானம் ஏற்படாது. ஸோ தலைவர்கள் களத்துக்கு சென்று சேரணும். இது வந்து நீங்கள் இன்னைக்கு நேற்று நீங்கள் சொல்கிற ரெண்டாயிரத்தி பதினாறு நமக்கு நாமையோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து திரா விடியல் பயணமோ என்மண் என் மக்களோ கிடையாது. இது வந்து எங்கேயோ நைன்டீன் நைன்டிஸில் ஆரம்பிச்சிட்டாங்க ரத யாத்ரா. அதுக்கு முன்னாடி போனவங்க ஆந்திர பிரதேஷில் போன ஒய்எஸ்ஆர், அவர் பையன் வைகோ சார், இது மாதிரி பல பேர் போயிருக்காங்க. நான் என்னன்னா இது மக்களுக்கான ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தணும். நீ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி என்ன ரோடு போட்டு வச்சிருந்தேன்னு தெரியாம இந்த அஞ்சு வருஷம் அந்த இடத்துல ரோடு இருக்கா ஹைவே இருக்கான்னு தெரியாம நீ எப்படி எலெக்ஷனுக்கு வர முடியும்? களத்துக்கு போகணும், மக்களை சந்திக்கணும். ஒரு ஒரு இடத்துலையும் கட்சியில சில பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாத்தையும் அட்ரஸ் பண்றதுக்கு எல்லா தலைவர்களும் போகணும். இதை புதுசாக வந்திருக்க தாவேக்காவும் கண்டிப்பா போகணும், அவங்களும் இதை கத்துக்கணும். இருந்தாலும் இதை போறது போகாதெல்லாம் வந்து ஆப்ஷன்லயே இல்லை. என்ன ஒரு பிரச்சனைனா, முதல்வராக இருக்கும்போது இவங்க போகும்போது இவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. பட் வேலை வழியில போக முடியாம கள நிர்வாகிகளை இறக்கி விடுறாங்கன்னு சொல்றாங்க. போனா நம்ம கேள்வி கேட்போம், இப்போ அரசு அரசாட்சி பண்ற வேலையா இல்ல கூட்ட சுற்றுப்பயணம் போற வேலையான்னு. மற்ற வாய்ப்பு இருக்கக்கூடிய எதிர்கட்சியினர், கூட்டணி கட்சியினர், புது கட்சியினர் எல்லாரும் மார்க்கெட் பண்றதுக்கு என்னென்ன முடியுமோ எல்லாம் பண்ணணும். மார்க்கெட்டிங்கை தாண்டி மக்களை சந்திக்காம நீங்க என்னங்க மக்களாட்சியில் வர முடியும்? ஸோ சந்திக்கணும், அது அத்தியாவசியம்னு நான் நினைக்கிறேன்.
பல விஷயங்கள் பகிர்ந்திருக்கீங்க. தொடர்ச்சியாக நம்ம அடுத்தடுத்த விஷயங்கள்ல நிறைய பேசலாம். நன்றி.
Thanks for having.